சொந்த வீட்டின் கனவை நனவாக்க மெட்ரோ வாராகி கார்டன், பெரியநாயக்கன் பாளையம், டிடிசிபி அங்கீகாரம் பெற்றது.
அனைவருக்கும் வணக்கம். உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கும், நம்ம ரோலக்ஸுங்கிற ஒரு ஆண் யானை கோயம்புத்தூர் வனக்கோட்டத்தில் கடந்த ஒரு நாலு ஐந்து வருடங்களாக பயிர் சேதாரங்களையும் மனிதர்களுக்கு உயிர் ஆபத்துகளையும் ஏற்படுத்தி வந்தது. அந்த யானையை பிடிப்பதற்கு கோரிக்கை வைக்கப்பட்டு தலைமை வன உயிரின காப்பாளர் அவர்களால் உத்தரவு பெறப்பட்டு அந்த யானையை அக்டோபர் மாதம் பதினேழாம் தேதி தொண்டாமுத்தூர் பகுதியில் மயக்க ஊசி செலுத்தி பிடிக்கப்பட்டு அதை நம்ம சாஃப்ட் ரிலீஸுக்காக வேண்டி வரகலியார் யானை முகாமில் இருக்கும் கிராலில் வந்து வைக்கப்பட்டு இரண்டு வாரம் கழித்து அதனை வந்து நம்ம மந்திரி மட்டம் பகுதியில் வந்து ரிலீஸ் செய்தோம். அந்த மந்திரி மட்டம் பகுதி எப்படின்னா, அந்த இடத்துல இன்வேசிவ் ஏலியன் ஸ்பீசிஸ் எதுவுமே கிடையாது. நல்ல உயர்ந்த உயரமான புற்கள், அதுக்கடுத்து வந்து ஒயில்டு பனானா அங்கே ரொம்ப அதிகமாக இருக்குது. அதுக்கடுத்து மூங்கில் ரொம்ப அதிகமாக இருக்குது அந்த இடம். அதுக்கடுத்து வாட்டர் சோர்ஸும் அதிகமாக இருக்குது. ஸோ இருபத் பன்னெண்டாம் தேதி நவம்பர் பன்னெண்டாம் தேதி நம்ம அந்த யானையை அந்த இடத்துல ரிலீஸ் செய்தோம். ரிலீஸ் செய்த தினத்திலிருந்து அதை கண்காணிப்பதற்கென்று ஒரு குழுவும் நம்ம வந்து அனுப்பிச்சிருந்தோம். ஏன்னா நம்ம ரேடியோ கலர் பொறுத்து தான் நம்ம ரிலீஸ் பண்ணியிருந்தோம். குழு அமைத்து அந்த யானையை வந்து தினமும் வந்து நேரில் பார்த்து கண்காணிக்கப்பட்டது. எப்படின்னா அந்த இடத்துல வந்து அந்த கேம்ப்லேருந்து அங்கே போகிறதுக்கு எப்படி ஒரு டூ ஹவர்ஸ் ஆகும். ரேடியோ சிக்னலை வச்சு நம்ம இது இருக்குது, ஏரியல் இருக்குது, அவங்ககிட்ட கொடுத்துருக்கோம். அந்த ஏரியல் மூலியமாக அந்த ரேடியோ சிக்னல் மூலியமாக அந்த யானையை தினமும் வந்து காலை பதினோரு மணிலேருந்து மதியம் மூணு மணி வரைக்கும் கண்காணித்து விட்டு திரும்புவார்கள். ஏன்னா அதுக்கு மேலே அங்கே இருக்க முடியாது. ஏன்னா அதர் யானை கூட்டங்கள் அங்கே இருக்குது. அதே நேரத்தில் மழை அதிகமாகவும் பெஞ்சிட்டு இருக்குது இப்போ. ஸோ அதனால் டெய்லி அந்த ரிப்போர்ட் அவங்க ஃபோட்டோ மற்றும் வீடியோவை நம்ம முறையாக அவங்க சரகருக்கும் துணை இயக்குனருக்கும் அனுப்பியிருந்தாங்க. அதுக்கடுத்து துணை இயக்குனர் அதை இது பண்ணி அதனோட மூவ்மெண்ட் மேப் வந்து டெய்லி வந்து அனுப்பிச்சிட்டு இருந்தார். ஸோ அந்த யானை விட்ட இடத்துலேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் ரேடியஸுக்குள்ளே தான் அந்த யானை வந்து கடந்த பன்ன இரண்டு வாரங்கள் சாப்பிட்டு கொண்டும் தண்ணீர் அருந்தியும் நன்றாக மேய்ந்து வந்து வந்து கொண்டிருந்தது. அன்றைய சூழ்நிலையில் இன்னைக்கு காலையிலேயே வந்து டீம் வந்து எங்களுக்கு அனுப்பிச்சிருந்தாங்க. இந்த மாதிரி வந்து எந்த இடத்துல இருக்குன்ட்டு. நேற்றை விட ஒரு நானூறு மீட்ரு கொஞ்சம் ஒரு உயரமான பகுதிக்கு வந்து அது சென்றிருந்ததாக வந்து தெரிவித்திருந்தார்கள். பிறகு இன்னைக்கு பதினொன்னே முக்காலுக்கு தான் இன்னைக்கு ரேடியோ சிக்னல் கிடைச்சது. இன்னைக்கு காலர் ஐடியிலிருந்து உடனடியாக அந்த திசையை நோக்கி வந்து சென்றார்கள். சுமார் ஒரு பன்னெண்டே கால் மணிக்கு தான் அந்த யானையை வந்து அவங்க நேரில் பார்த்தாங்க. நேரில் பார்க்கும்போது அது நன்றாக மேய்ந்து கொண்டிருந்தது. ஒரு ரெண்டு மணி வரைக்கும் வந்து நல்ல மேய்ச்சல் இருந்தது. ரெண்டு மணிக்கு வந்து ஒரு சின்ன இறக்கத்து வழியாக சென்றிருக்கு. ஏன்னா அங்கே வந்து ஒரு சின்ன ஓடை அந்த இதில் கொடுத்துருப்பேன். அந்த ஓடைக்கு தண்ணி குடிக்க போயிருக்குது. போய் இறங்கும் போது அப்படியே வந்து சல்லுன்னு கீழே வழுகி கீழே போய் விழுந்து விழுந்து விட்டது. இதை வந்து நம்ம டீம் வந்து தூரத்துலேருந்து பார்த்தாங்க. பட் இருந்தாலும் வந்து பக்கத்தில் ஹேர்டு இருந்ததுனால அவங்க பக்கத்தில் போகிறது கொஞ்சம் பயம். இருந்தாலும் ஒரு அரை மணி நேரம் வெயிட் பண்ணி பார்த்துருக்குறாங்க, யானை எந்திக்கலை. அதனால் பிறகு பக்கத்தில் ஒரு ரெண்டு ஐம்பதுக்கு பக்கத்தில் போய் பார்த்த உடனே தான் கன்ஃபார்ம் பண்ணாங்க. பட் ஆனால் நம்மளுக்கு தகவல் கிடைக்கிறதுல டிலே ஆயிடுச்சு. காரணம் என்னென்னா அங்கே செ செல்ஃபோன் டவர் கிடைக்காது. திரும்பி அவங்க வந்து கூமாட்டி பக்கத்துக்கு வந்து அங்கேருந்து நம்மளுக்கு வந்து தகவல் கொடுத்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு நாலே முக்காலுக்கு தான் தகவல் வந்தது. அதுக்கடுத்து ஃபோட்டோ வீடியோ வர்றதுக்கு அதுக்கடுத்து வெளியே வந்து தான் அவங்க வந்து கொடுத்தாங்க. ஸோ அந்த ஃபோட்டோவும் வீடியோவும் வந்து உங்களுக்கு நான் கொடுக்குறேன். அதில் வந்து என்னென்னா அந்த யானை வந்து அதுக்கடுத்து பக்கத்தில் போய் அது எப்படி வழி இருக்குங்கிறது ஒரு வீடியோ எடுத்துருக்குறாங்க. அப்படியே வந்து அந்த வழி அந்த கடைசியில் வந்து அந்த யானை அப்படியே கீழே விழுந்து இறந்ததையும் ஃபோட்டோ எடுத்துருக்குறாங்க. ஸோ இதை வந்து நம்ம இமீடியட்டாக சீஃப் வைல்ட் லைஃப் வார்டனுக்கு வந்து நம்ம ரிப்போர்ட் பண்ணியிருந்தோம். சீஃப் வைல்ட் லைஃப் வார்டன் வந்து இப்போ வந்து ஒரு ஃபேக்ட் ஃபைண்டிங் டீம், அதாவது எப்படி இந்த இது நடந்தது அப்படிங்கிறத கண்டறிவதற்காண்டி ஒரு டீம் அமைச்சிருக்கிறாங்க. ஏற்கனவே இந்த ரிலீஸ் செய்யும்போது வந்து A P C C F wild life Venuprasad sir வந்திருந்தாங்க. ஸோ அவரே நாளைக்கு வராரு திரும்பியும். அவர் கூட வந்து தமிழ்நாடு வைல்ட் லைஃப் கிரைம் கண்ட்ரோல் பியூரோவிலிருந்து அவர் ராகுல், அவர் டைரக்டர் ராகுல். அதுக்கடுத்து வந்து அங்கேருந்து ஜூலேருந்து ஒரு வெட்டினரியன் வராரு. அது போக நம்ம எஃப்யூஓ, அதுக்கடுத்து கலைவாணன் டாக்டர், அதுக்கடுத்து வால்பாறை டாக்டர் எல்லாம் சேர்ந்து நாளைக்கு வந்து முதல்ல எப்படி இது நடந்திருக்கு அப்படிங்கிறத டீமோட டிஸ்கஸ் பண்ணிவிட்டு எல்லா ரிப்போர்ட்ஸும் வெரிஃபை பண்ணிவிட்டு அதுக்கடுத்து வந்து போஸ்ட்மார்ட்டம் பண்ணுவதற்கு தயாராக இருக்கிறோம். ஸோ இது வந்து என்னென்னா இந்த டெய்லி இந்த மானிட்டரிங், அந்த ரிப்போர்ட், அந்த வீடியோ, அதே மாதிரி இன்றைக்கி வந்து அவங்க சொன்ன தகவல் மற்றும் அனுப்பப்பட்ட வீடியோலாம் பார்க்கும்போது இதுவும் வந்து ஒரு அன்பார்ச்சுனேட்டாக ஒரு என்னது ஒரு இறக்கத்தில் வந்து வழுகி விழுந்ததை தான் வந்து நம்ம வந்து பார்க்க பார்க்க வேண்டியிருக்குது. காரணம் என்னென்னா எனக்கே தெரிஞ்சு நாங்கள் இதை ரிலீஸ் பண்ணும்போது அன்றைக்கி ஃபுல்லாக மழை தான். மதியத்துலேருந்து அன்றைக்கி ஃபுல்லாக மழையில் நனைஞ்சிட்டு தான் அங்கே வந்து ரிலீஸ் பண்ணோம் அந்த இடத்துக்கு. பட் ஆனால் இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அந்தளவுக்கு ஒரு பெரிய டெரைன் கிடையாது, அண்டுலேஷன் கிடையாது, சின்ன சின்ன குன்றுகள் தான். பட் இருந்தாலும் வந்து ஸ்லிப்பரி நேச்சர், அதாவது அந்த சாயல் வந்து பிடி சாயல், பிளாக் காட்டன் சாயல்னு சொல்லுவோம். அதாவது மக்கி மக்கி வந்து அது கருப்பு கலரில் இருக்கிற ஒரு சாயல் அது. ஸோ அதனால் வந்து ஸ்லிப்பரி வந்து எப்போவுமே இருக்கும். ஏன்னா இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் நம்ம வந்து கண்டினியூஸாக மழை பெய்யும் போது அது ஸ்லிப்பரி நேச்சர் தான். ஸோ அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் அது இறந்துருக்குது. இப்போ நான் அந்த ஃபோட்டோவும் வீடியோவும் இப்போ வந்து குரூப்பில் போடுறேன், நீங்கள் வந்து பாருங்கள்.